பார்த்தீரா வரும் காலை, அது ஞான சம்பந்தம் தான் வரும் வரும் காலை அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய நமக.
அவர் வேணாதான் புகையா போச்சு.
விஸ்வாமித்திரையா போற்றி, அகத்தீசாய போற்றி. காலையில் 4 காட்சிகள் பார்த்தீங்கன்னா பார்த்தேங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நாலு காட்சிகள்.
4 மட்டுமா? ஒன்று கிடைத்தாலே உயர்வடா சித்தனே, 4 கண்டிருக்கின்றாய். அற்புதமாக உரை.
கையுங்க, கையில் வந்து தலை மட்டும் சொற்பமாக தெரியுதுங்க. கை இது வரைக்கும் தெரிஞ்சுதுங்க. ரெண்டாவது ஐயப்பன் வந்து 2 தடவை காட்சி கொடுத்து பார்த்தாருங்க ஐயப்பனுங்க.
ஐயப்பன்
முருகர் வந்து வேலோட முருகரோட உள்ள சிலை இருக்கலாம், சிலையோடைங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா கிளிங்க, பச்சை கிளி அந்த காட்சி கொடுத்தாங்க.
மதுரை மீனாட்சியை கண்டிருக்கின்றான்.
அது சபரிமலை ஐயப்பன் வந்து கேட்குறது கோயம்புத்தூர் நிகழ்ச்சியிலே நான் கேட்கலான்னு பார்த்தேங்க. ஐயப்பனை பற்றி, இந்த மகர ஜோதியை பற்றி கேட்கலான்னு பார்த்தேங்க. அது கேட்காதனாலேயே வந்து காட்சி கொடுத்தாரு நம்ம சொல்லி எனக்கு ரொம்ப இதாக இருக்குதுங்க.
காட்சி கொடுத்து விட்டார்.
அதனாலேயே நினச்சிட்டேங்க சங்கடம்.
முதல்ல என்னது பார்த்தீங்க? முதல்ல பார்த்தது அகத்திய பெருமான் சொல்லுங்க.
முதல்ல வந்து கை மட்டும் தெரியுதுங்க, தலை மட்டும் சொற்பமாக இருக்குதுங்க.
கை மட்டும் தெரியுதாக்கும்.
கை இது வரைக்கும் தெரியுதுங்க, தலை வந்து சொற்பமாக இருக்குதுங்க.
சர்ப்பம்
சொற்பங்க, இந்த செம்பு கலரில் இருக்குங்க, செம்பு கலர் இல்லைங்க.
தங்க கலர்ல இருக்கா?
ஆமாங்க, இல்லை பித்தாளை கலருங்க.
பித்தாள கலர். கை மாதிரி சர்ப்பம் இருக்கு இப்படி என்ன?
ஆமாங்க ஆமாங்க.
அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பிரபஞ்ச மகாசபையின் ஏற்றமுடைய தென்பொதிகை மலைத்தொடரின் இணை வடதொடராய் அமர்ந்திருக்கும் கொங்குதேய மண்டலத்தின் கிளை சபையினுடைய நிர்வாக காரியதரிசியினுடைய அருள் சொல்லால் ஆற்றலால் அற்புதமாக இச்சபை நாடி வந்து அமர்ந்து சித்தனோடு உறவாடி ஆற்றல் பெற்று அவன் வினை தீர்கின்ற அந்நிலையை அவனே காட்சியாய் கண்ட நல் பிரபஞ்ச மகாசபை முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் இறை காட்சிகள் என்பது இச்சபையில் மட்டும் வந்து அமர்ந்த அக்கணமே உடனுக்குடன் உடனுக்குடன் தெரிகின்ற ஆற்றல் என்பது உள்ளூர அவன் ஏற்று நிற்கின்ற நிலைக்குள் அவனுக்கு காட்டி நிற்கின்ற அருள்நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் ஒரு கைபோல் கண்டது, அக்கையின் தலைப்பு பகுதி சர்ப்பம் போல் காட்சி அளித்தது. கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்தி ஆதிசேஷனிடம் இருந்து பெற்ற அமுதத்தினை சிவமகா வாலைச்சித்தன் உண்ட அந்நிலையில் ஆதிசேஷனை கண்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாதிசேஷனே அருள்நிலை கொண்ட மகாசபையை காத்து நிற்கின்றது.
ஓம் அகதீசாய,
இரண்டாவது காட்சியாக அற்புதமாக திருமுருகப் பெருமான் வேலோடு நிற்கின்ற காட்சி. அவன் அமர்ந்து சேனை தலைமையாக இச்சபைதனிலே முடிசூட்டு விழா கண்டு அமர்ந்த அத்தகைய கோலத்தினை உமக்கு உணர்த்திய காட்சி என்று அகத்தியன்
ஓம்
ஓம்
உரைக்கின்றோம்.
அகத்தீசாய.
அகத்தீசாய நம.
நீர் கண்ட சர்ப்பம் இத்தகைய குவளையின் நிறத்தில் இருந்ததெனில் நீர் கண்டது உயர் இறை ஆதிசேஷன் சர்ப்பம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக ஒவ்வொரு காட்சிகளும் உள்ளுக்குள்ளிருந்து உணரப்படுகின்ற பொழுது ஒவ்வொன்றுக்கும் உரிய அனுக்கிரக ஆசிகளை பெறுகின்றார்கள் என்று பொருள் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
எந்த ஒரு பிணியையும் வினையினால் தாங்குகின்ற பிணிதனை அகற்றுகின்ற அற்புதமான ஆற்றல் பிரபஞ்ச மகாசபையின் அகத்தியன் வாக்கிற்குள் சிவமகா வாலைச்சித்தனுடைய அருள் திருநீற்று சாம்பலுக்குள் நவபாஷாணம் கலந்துள்ளது என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் பரந்து விரிந்திருக்கும் பிரபஞ்ச ஆற்றலின் புண்ணியங்களை எல்லாம் தன்னகம் சேகரித்து வைத்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து வழங்கப்படும் திருநீற்று சாம்பல் இவன் உரைத்தவாறு திருபோகனால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண திருமுருகப் பெருமானுடைய சிலையாகவும் இங்கு காட்சியளிக்கும் என்ற அகத்தியன்
ஓம்
ஓம் அகத்தீசாய நம.
உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
ஆற்றலாக ஆற்றலாக ஒவ்வொரு காட்சியையும் கண்டு நற்சீடனாய் வளம் வரும் உமக்குள் இருக்கும் அத்தகைய உடல் நலவள குறைவினையும் சரி செய்து நல்ல ஆரோக்கியமாய் வளம் வந்து உமது இல்லம் சிறக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சரி. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இத்துணையை கண்டோம் என்று ஜீவநாடியில் உரைத்தால் இவனுக்கு பரிகாரம் எகிரிவிடும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நம.
ஆமா, ஜீவநாடியில போய் கேட்டையா.
ஒவ்வொரு காட்சியும் இறை சூட்சம காட்சி. அக்காட்சியின் பொருள் அறிகின்ற பொழுது பிரபஞ்சத்திற்கு சன்மானம் வழங்க வேண்டும்.
ஓமா
ஜீவ ஏடுகளிலிருந்து உரைக்கப்படுகின்ற பொழுது அந்நிலையெல்லாம் தளர்த்தி அற்புதமாக ஆதி இறை சூட்சம புதையலாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியன் உமக்கு ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
சரி. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இல்லை, ஐயப்பன் வந்ததுனால, ஐயப்பன் நான் கேட்டதுனாலே வந்து எனக்கு பயமா.
அவன் ஜோதி எங்கும் செல்ல வேண்டாம், இங்கு எரியும் ஜோதியில் அகத்தியன் மகர ஜோதி கலந்துள்ளது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
சரி சரி. அதனால எனக்கு பயமாக இருக்குது, என்ன ஏதோ ஒன்று பண்ணிடுவாரோன்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குதுங்க.
<laughs> மகர ஜோதி என்பது அற்புதமாக அவனவனுக்குள் ஐயப்பனை காண்கின்ற உள் ஜோதி ஞான ஜோதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அது சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜோதி தெரிந்தாலும் தெரியாவிடினும் உள்ளுக்குள்ளிருந்து உணர்கின்ற ஞானம் இருக்கின்றதே, அதுவே பிரபஞ்ச ஜோதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தர்ம சாஸ்தாவும் இங்கு அமர்ந்து ஒரு தலம் தேடி அமர்ந்திருக்கின்றான். இங்கு பிற்காலங்களில் அவனுக்கும் திருவுருவ சிலை வைத்து அத்தகைய ஐயப்பனை வழிபடுகின்ற பக்தர்களெல்லாம் இங்கு வந்து அருள் ஞான ஆசி பெற்று பின் மலை செல்லுவதற்குரிய அற்புதமான அந்நிலையும் நடந்தேறும் என்ற அகத்தியன்
ஓம்
ஓம்
நல்லாசி வழங்கும்.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஞான கேள்வி. அதுக்கு பிறகு இவர் கேள்வி பின்னாடி வேற.